அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கோ இன்றைக்கோ அம்பி வெங்கடேசன்றவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அகமுடைய துளுவ வேளாளர்கள் வந்து பிசி, வெள்ளாளர்கள் வந்து ஃபார்வர்ட் காஸ்ட். அதான் நிஜம். அதில் இப்போ அதை நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இந்த பக்கத்தில் வந்து இப்போ மதுரையில் வந்து பாதி பேர் துளுவ வேளாளர் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் யாருமே துளுவ வேளாளர் கிடையாது. அது வந்து இடஒதுக்கீடுனுடைய பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறக்காக கொடிக்காப்பிள்ளை மாதிரி பாண்டி வேளாளர், வீரக்குடி வேளாளர் இவங்க எல்லாமே அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அந்த பலன் அனுபவிக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. பட் அவங்களோட நம்ம எந்த இடத்துலையும் சம்பந்தம் வந்து எதுவுமே பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு போராட்டம் பண்ணணும், விடவே கூடாது. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா அப்படின்னா, இது வன்னியர்களுக்கு வந்து அன்னை ஜெயக்குரு, பறையர் சமூகத்துக்கு வந்து பூவை மூர்த்தி அண்ணே, தேவேந்திர வேளாளருக்கு அண்ணே பசுபதி பாண்டியனே, நாடார் சமூகத்துக்கு கராத்தே செல்வன் மாதிரி அகமுடையர்களுக்கு ஒரு பெரிய தலைவரே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அதாவது இவங்க தலைவர்னு ஒத்துக்கிட்டது அதுவே பெரிய பெரிய விஷயம் வச்சுக்கோங்களேன். அந்த சமூகம் ஒத்துக்கிட்டது, பொது சமூகங்கள் ஒத்துக்கிட்ட எல்லாரும் இறந்து போயிருக்காங்க. அவங்கள உயிரோட இருக்கும்போது ஏன்டா காப்பாற்றல யாருமே? அவங்கள பிடிச்சி இன்னொரு ட்ராக்ல தள்ளி விடுறாங்களா? எவ்வளோ தூரத்துக்கு இன்டலெக்சுவல்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ தூரத்துக்கு பணம் படைச்சவங்க இருக்காங்க, எவ்வளோ தூரத்துக்கு அதிகாரம் படைச்சவங்க இருக்காங்க, யாருமே காப்பாற்றவே இல்லையே. அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள மாதிரி தலைவர் உண்டான்ற கணக்கில் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ நம்ம முதல்ல எப்படின்னா அரசியல் படுத்தப்படணும், அதிகாரத்தை நோக்கி நகலணுன்றக்காக நம்ம பண்ணின எல்லா விஷயமுமே அரசாங்கத்தை நோக்கி எல்லா கேள்வியும் எழுப்பிக்கிட்டு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுகிட்ட எழுப்பி நமக்கு தேவையான விஷயத்தை வாங்கிக்கணும். இப்போ ஒரு மதம் அல்லது ஒரு சமுதாயம் வளரணும்னு சொன்னால் அவங்க வந்து சண்டை வந்து இன்னொரு சமூகத்தோட போடக்கூடாது, நேரட்டாக அரசாங்கத்தோட சண்டை போடணும். அரசாங்கம் வந்து அவங்களை திரும்பி பார்க்கணும். அப்படி திரும்பி பார்த்தாதான் அரசாங்கம் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யும். அரசாங்கத்தினுடைய கவனத்தில் இருக்கக்கூடிய சமூகம் தான் அடுத்த லெவலுக்கு முன்னேறும். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனால சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ போராட்டம் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்போ நான் நம்ம மருதுசேனை வந்து கம்மி கம்மியாக ஒரு டபக்குன்னு ஒரு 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 2 மணி நேரத்தில் 50 பேர் ஒரு மாவட்டத்துக்கு திரட்டிடலாம். 38 மாவட்டத்தில் நம்ம இல்லை. 30 மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1500 டுமுக்குன்னு சென்றுவாங்க, டிராவலிங் டைம் மட்டும்தான். அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் போராட்டம் பண்ணலாம்னு சொல்லலாம், சொல்லிடலாம். இது வரைக்கும் இப்போ நான் அரசாங்கத்துக்கு கூட நான் எந்த இடத்துலையுமே போராட்டம் பண்ணவே விடலை. இல்லை இல்லை நம்ம இதை வந்து இப்போ லீகலாக பார்த்துக்குவோம், எது பார்க்குறதா இருந்தாலும் ஆஸ் பர் the லா அப்படின்ற கணக்கு கொண்டு போயிட்டதுனால இப்போ நம்ம என்னோட பர்சனல் விஷயத்துக்கே செய்யலைன்னு போகும்போது இது வந்து சமூகம் சார்ந்த ஒரு விஷயம்ன்றதுனால இது வந்து இப்போ அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு போயிருச்சு. இது 1942ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ 2025 வரைக்கும் நெருக்கி பார்த்தீங்கன்னா 81 வருஷத்துக்கு, 83 வருஷமா வந்து நம்ம வந்து பிசியில் இருக்கோம். இடையில வந்து 1972ல சட்டநாதன் கமிஷன் வர போகும்போது அவர் வந்து 1Aன்றது வந்து அகமுடையர் தென் மாவட்டம் முக்குலத்தோர்னு போட்டு விட்டுறாரு. ரெண்டாவது 1B வந்து அகமுடையர் வட மாவட்டம் முதலியார்னு போட்டுறாரு. 1C வந்து துளுவாளர்னு போடுறாரு. அதை அந்த பீரியட்ல இவர் தாத்தா வந்து எஸ்.எஸ். பாண்டியன் சார் போய் அந்த பேக்வர்ட் கமிஷனில் போய் அடுத்தடுத்து அவரோட எதிர்ப்பை பதிவு பண்ணி மறுபடியும் அகமுடையார் இன்க்ளூடிங் 85ல ஜிஓ போட வச்சிடுறாங்க. இதுவே அனைத்துமே எப்படின்னா அவங்களாம் இந்த இடத்துல போராடலாம் இல்லை, நாங்கள் எங்களை அகமுடையார்னா அது ஒரே மாதிரியா சவுத் இந்தியா பூரா இருக்கக்கூடிய ஒரு சமூகம் பார்த்தா நாங்கள் மட்டும்தான் அப்படின்றத புரிய வச்சு என்னென்ன பட்டத்துல பீகார் கலிங்கத்திலிருந்து பீகார்லேருந்து ஆரம்பிச்சு எல்லா ஊரையும் சொல்றாரு. ஒரிசா பீகார்லாம் நாங்கள் இருக்கோம், நீங்கள் வந்து சவுத் இந்தியாவாவது ப்ராப்பராக பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஆவணங்கள்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அது நடந்துச்சு. இப்போவுமே நம்மள வந்து அகமுடையார் பாலமுருகன்ட்ட எல்லா ஆவணங்களும் இருக்கு. அந்த ஆவணங்களை இந்த 80 வருஷத்துக்கு ஆவணத்தை கொடுத்தாவே போதும், அரசாங்கம் சொல்படி கேட்போம். அவர் சட்டநாதன் கமிஷன் வந்து மாற்றம் போகும்போதே எப்படின்னா எல்லா விதமான பரிந்துரைகள் எல்லா எதிர்ப்புகளையும் வாங்கிட்டு அவர் வந்து தன்னிச்சையாக செஞ்சிடறாரு. அதை சரி பண்ணுறது நமக்கு 10-12 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்பாசங்கர் கமிஷனில் நம்மளோட எதிர்ப்பை பதிவு பண்ண உடனே நம்மளை மாற்றி விட்டுறாங்க. இவை அனைத்துமே எப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயம், எதாவது ஒன்று இழுத்து விட்டுறக்கூடாதுன்றக்காக இந்த மாதிரியான ஒரு அறப்போராட்டம் கணக்கில் செஞ்சிருக்கோம். தேவைப்பட்டால் மாவட்டம் மாவட்டத்துக்கு போராட்டம் பண்ணிடலாம், அதிலெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. அது வந்து ஒன்றும் நடக்காத பட்சத்தில் பண்ணிக்கிறோம். ஏன்னா அரசாங்கத்திட்ட இப்போ நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம கொடுத்ததுக்கு பதில் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க அவங்க. அவர் அகமுடையார் பாலமுருகன் ரிப்ளை வந்துச்சு, நம்ம மருதுசேனை ஆஃபீஸ்க்கு ரிப்ளை வந்துச்சு. அப்படிலாம் இருக்கிறதுனால வந்து சமூகம் அடுத்த லெவலை நோக்கி நகலணும்னு சொன்னால் இன்னொரு சமூகத்தோட சண்டையே போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. நம்மளோட பாதி நேரம் வந்து சண்டை போட்டே இதாயிடுது. இப்போ ஒரு அம்பி வெங்கடேசன் சொன்னது வந்து அவன் தான் உண்மையை சொல்லியிருக்காரு. வெள்ளாளர்கள் வந்து ஃபார்வர்ட் காஸ்ட்டு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக் துளுவ வெள்ளாளர் வந்து பேக்வர்ட் காஸ்ட்டில் அப்படின்னும் போது நான் அவங்கள அவங்க ஒன்றும் இல்லைன்றது அது ஒன்று போதும். அந்த அந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னோம்னா போதும், இது கவர்மெண்ட் காது கொடுத்து கேட்கும். பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி, வணக்கம்.